சென்னைசேப்பாக்கம்பத்திகையாளர்மன்றத்தில்நாம்தமிழர்கட்சியில்இருந்துவிலகியமுன்னாள்மாநிலஒருங்கிணைப்பாளரானவெற்றிக்குமரன்உள்ளிட்டநாம்தமிழர்கட்சியில் இருந்துவிலகியமுன்னாள்நிர்வாகிகள்தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தொடங்கிய நிலையில்தங்களது இயக்கத்தை தமிழ்தேசிய அரசியலுடன் செயல்படும் வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமைக் கட்சியுடன் இணைவதாக அறிவித்தார்.நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை வெல்ல முடியாது. அதன் தலைமை அதிகாரத்தை நோக்கி பயணிக்காமல் வேறு பாதையில் பயணிக்கிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்தேசிய அரசியலை முன்வைத்து தொடங்கிய நாம் தமிழர் தம்பிகளின் உழைப்பையும் அதன்மூலம் கிடைக்கும் பணத்தையும் சீமான் தனது சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொண்டார். அவருடைய பாதை வேறு மாதிரியாக மாறிவிட்டது. பெரியார் தொடக்கம் முதலே தமிழ்தேசியவாதிகளான நாங்கள் எதிர்நிலைப்பாட்டில் இருந்து அணுகவில்லை. பெரியாரை வழிகாட்டியாகத்தான் நாங்கள் அணுகுகின்றோம்.
வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த கட்சியை வளர்க்க பாடுபட்டோம். வளர்ந்து வந்தது. இந்நேரம் ஒரு அரசியல் அதிகாரத்தை வென்றெடுத்திருக்க வேண்டிய நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஏற்றுக்கொண்ட, நாங்கள் அமர்த்திய தலைமையால், அந்த தலைமையினுடைய தனிப்பட்ட மோசமான நிர்வாகத்திறனால், அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளினால் ஒரு மிகப்பெரிய சரிவை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்ந்தது. நாங்கள் எப்படியாவது அது சரியாகிவிடும் என்று பல கோணங்களில் அதை அதை தடுப்பதற்கு அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய நிர்வாக முறையை மாற்றுவதற்கு முயற்சி செய்தோம், போராடினோம். ஆனால் எஞ்சியது ஏமாற்றம் மட்டும்தான். ஆகவே நாங்கள் அதில் முரண்பட்ட நாம் தமிழர் கட்சியோடு அல்ல, நாம் தமிழர் கட்சியின் தலைமையாக இருந்த சீமான் அவர்களோடு முரண்பட்ட எல்லோரும் அதிலிருந்து வெளியானோம். அதே போல அவரால் திட்டமிட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நாங்கள் அனைவரும் தமிழகம் முழுக்க விரக்தியில் இருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை மீது விரக்தியில் இருந்த அனைவரும் ஒன்றுபட்டு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒன்றை இதே மன்றத்தில் நாங்கள் தொடங்கி அறிவித்தோம். அந்த தமிழர் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய முயற்சியில் ஒட்டுமொத்த தமிழர்களையும் தமிழ்நாடு முழுக்க ஒரே நேர்கோட்டில் இருக்கிற ஒரே கொள்கையை கொண்ட தமிழ் தேசிய அரசியலை விரும்புகின்ற, தமிழர் உரிமையை நிலைநாட்டுகின்ற, தமிழர் இன விடுதலையை வென்றெடுக்க நினைக்கின்ற, ஈழ தேச விடுதலையை வென்றெடுக்க நினைக்கின்ற அனைவரும் ஒன்று கூடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் திருச்சியில் ஒரு மாபெரும் மாவீரர் நாள் கூட்டத்தை நடத்தி எங்களுடைய போராளிகளுக்கு, மாவீரர் போராளிகளுக்கு வீர வணக்கத்தை மிக எழுச்சியோடு செய்து முடித்தோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் அறிவித்த மாதிரி எங்களுடைய அரசியலுடைய அடுத்த கட்டத்தை நாங்கள் கூடி விவாதித்து, அனைவரும் கூடி விவாதித்து எங்களுடைய அர- அடுத்த கட்ட அரசியல் பயணத்தை அறிவித்து நாங்கள் களமாடுவோம் என்று அந்த கூட்டத்தில் உறுதியளித்திருந்தோம். அதே போல இன்று தமிழகம் முழுக்க இருக்கிற எங்கள் உறவுகளை, ஒரே ஒத்த கருத்துடைய உறவுகளை, தமிழ் தேசிய அரசியலை செய்கின்ற செய்ய விரும்புகின்ற உறவுகளை ஒருங்கிணைத்து அவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு அரசியல் தெளிவோடு ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து இயங்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இத்தகைய செயல் திட்டத்துடன் பயணித்தால் மாநில அந்தஸ்தை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் இழக்கும் என்று தெரிவித்துள்ளார்.